விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று இரவு ஆவணி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யப்பட்டது. மூலவர் அம்மன் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு காலை 10:30 மணிக்கு உற்சவ அம்மன் பல மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மேளதாளம் முழங்க உற்சவ அம்மன் ஊஞ்சல் மேடைக்கு அழைத்து வரப்பட்டு மேடையில் அமர வைத்து பாரம்பரிய தாலாட்டு பாடல் பாடி வழிபட்டனர். அம்மன் கணேச ஜனனி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் அறங்காவலர் குழு ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்பிரகாஷ்.